அன்புறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. அனைவரும் கட்டாயம் வாக்களியுங்கள். வாக்களிப்பது நம்மளுடைய கடமை. ஒவ்வொரு தொகுதியாக அங்கு யார் போட்டியிடுறாங்க, அங்கு யாருக்கான சூழல் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற தொகுதி கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி தமிழ்நாட்டினுடைய 14வது தொகுதி. கள்ளக்குறிச்சியில் ஒட்டுமொத்தமாக சுயேட்சை வேட்பாளர்களோடு சேர்த்து 21 பேர் தேர்தலில் நிற்கிறாங்க. கள்ளக்குறிச்சி 1967, 1971 அங்கே வந்து தேர்தல் நடைபெற்றிருக்கு. அதன் பிறகு 2008 கள்ளக்குறிச்சி உருவாக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இதுவரை நடந்த 5 தேர்தல்களில் 4 அதிமுகவும் ஒரு முறை திமுகவும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி அப்படின்னாலே வந்து அது ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்காடு கள்ளக்குறிச்சிக்கு உட்பட்டு வருது. அதுக்கப்புறமாக சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை உள்ளிட்ட மலைகள் கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்டு தான் இருக்குது. விவசாயம் சார்ந்த பணிகள் அங்கே அதிகமாக நடக்குது. மலைப்பயிர்கள், காப்பி, ஆரஞ்சு உள்ளிட்டவை அங்கே வந்து பயிரிடப்படுது. ஸோ இதுதான் கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொன்னோடனே ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அங்கே வந்து உடையார்கள் அதிகமாக இருக்கிறாங்க, வன்னிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, பழங்குடியினர் அதிகமாக இருக்கிறார்கள், ஆதி திராவிடர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து 3 தொகுதிகள் வருது. கள்ளக்குறிச்சி தனி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் ஆகிய தொகுதிகள் வந்து வருது. அதே போல் சேலம் மாவட்டத்திலேருந்து 3 தொகுதிகள் வருது. கெங்கவள்ளி தனி, ஆத்தூர் தனி, ஏற்காடு வந்து எஸ்டி பழங்குடியின மக்களுக்கான தொகுதி. ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளில் 4 தனி, அதுக்கப்புறமாக பழங்குடியினர் சேர்ந்து வர தொகுதி வந்து கள்ளக்குறிச்சி தொகுதி தான். ஒரு வித்தியாசமான தொகுதி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து 3 தொகுதியும் சேலம் மாவட்டத்திலிருந்து 3 தொகுதியும் வருது. கள்ளக்குறிச்சி தனியாக மாவட்டமாக அதிமுக ஆட்சியில் 2019 உருவாக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தற்போதைய எம்பி வந்து கௌதம் சிகாமணி, பொன்முடி அவர்களுடைய மகன். இந்த தேர்தலில் அவருக்கு வந்து போட்டியிட வாய்ப்பு வந்து கொடுக்கப்படல. அவருக்கு பதிலாக திமுகவில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையரசன் அப்படின்னு ஒருத்தர் போட்டியிடுறார். அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்கள் நிற்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேவதாஸ் உடையார் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த 4 பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. இது இல்லாமல் சுயேட்சைகளும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 21 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. இந்த 4 பேருக்கு இடையே தான் போட்டி அப்படின்ற சூழ்நிலை வந்து இருக்குது. ஒவ்வொரு வேட்பாளனுடைய பலம் பலவீனம் பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து திமுகவினுடைய வேட்பாளர் மலையரசன். திமுகவை பொறுத்த வரைக்கும் இங்கு ஏற்கனவே நடைபெற்ற 5 தேர்தல்களில் 4 முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க. கடந்த 2019 கௌதம் சிகாமணி 60% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று இருக்கிறார். இந்த முறையும் அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கப்படலை. பொன்முடியினுடைய மகன், அவர் மேலே இடி கேஸ்லாம் இருக்குது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ப்ளஸ் வந்து பொன்முடியினுடைய சிபாரிசில் தான் இவருக்கு வந்து சீட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னும் சொல்லப்படுது. மலையரசன் திமுகவில் கிளைக்கழக செயலாளராக ஆரம்பித்து அதன் பிறகு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து படிப்படியாக இந்த நிலைக்கு வந்து வந்திருக்கிறார். பொன்முடியினுடைய சப்போர்ட் அவருக்கு வந்து ஒரு பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக திமுக அதன் கூட்டணி கட்சியினுடைய வாக்கு வங்கிகள் இவருக்கு வந்து பலமாக இருக்கிறது. அதே போல் ஆளுங்கட்சியாக திமுக இருப்பது இவருக்கு பலம் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது வேட்பாளர் வந்து குமரகுரு. அவர் வந்து அதிமுகவினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர். அதிமுக நிறுத்தி இருக்கிறதுல one of the powerful candidates வந்து குமரகுரு. கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட செயலாளர். உளுந்தூர்பேட்டையில் 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து போட்டியிட்டு தோல்வியை தழுவி இருக்கிறார். இந்த முறை அவருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக சேலம் மாவட்டத்திலிருந்து 3 தொகுதிகள் வருது. சேலம் எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த ஊர். அந்த பலம் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதே போல் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் கொடுக்கப்பட்டது. அதனால் வன்னியர்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அதிமுகவுக்கு சாதகமான விஷயங்களாக இருக்குது. அதே போல் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்டு வர 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக 4ல் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதுவும் அவங்க வந்து ஒரு பலமாக நினைக்கிறாங்க. குமரகுருவும் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் அப்படின்றதுனால அவங்க இதையெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு அவங்க வந்து பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. மூன்றாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடுறவர் வந்து தேவதாஸ் உடையார். ஏற்கனவே திமுக, அதிமுக, அதுக்கப்புறமாக பாட்டாளி மக்கள் கட்சி 3 வேட்பாளர்களுமே உடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ உடையார் சமூகத்தினுடைய வாக்குகள் அப்போ ஸ்பிளிட்டாக அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் அங்கே வாக்காளர்கள் வந்து 15,67,000 பேர். ஆண்கள் வந்து 8,08,007, பெண்கள் வந்து 8,73,000. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் தேவதாஸ் உடையார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தவர், முன்னாள் எம்பியாக இருந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கே வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்றது உண்மைதான். வன்னியர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. கள்ளக்குறிச்சியிலும் ஒரு பேஸ் ஓட்டு வந்து இருக்குது. கள்ளக்குறிச்சியிலும் இருக்குது, சேலத்துலேயும் இருக்குது. அது அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. மற்றபடி பாஜகவுக்கோ அமமுகவுக்கோ அங்கே வந்து ஓட் பேஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை. அவங்க அவங்களுடைய தனியான ஓட் பேஸை நம்பி தான் அங்கே வந்து போட்டி இடுறாங்க. அதற்கு அடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஜெகதீச பாண்டியன் சீமானோடு மிகுந்த அதாவது சீமானோடு எப்பொழுதும் இருப்பவர், எல்லா கூட்டங்களிலும் சீமானோடு கலந்து கொள்ளக்கூடியவர், சீமானுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு முதன்முறையாக வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் உதவி இயக்குனராக சேரன், அதுக்கப்புறமாக வெற்றிமாறன் உள்ளிட்ட பல பேர்கிட்ட வேலை பார்த்துருக்கிறார். அவர் வந்து ஒரு இயக்குனர், சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பிள்ளைமார் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 4 பேர் தான் பிரதானமாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 71,277 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 1.5 லட்சம், அதாவது 1.5 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டுகளை கள்ளக்குறிச்சியில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு நல்ல கேண்டிடேட், சீமானுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு கேண்டிடேட், நல்ல களத்தில் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு 1.5 லட்சம் ஓட்டுகளை அவங்க வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் மலையரசன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குமரகுரு 2ஆம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து ஒரு நல்ல கேண்டிடேட் தான். அவர் 2ஆம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே 3ஆம் இடம் பாட்டாளி மக்கள் கட்சியை தாண்டி நாம் தமிழர் கட்சி வருவதற்குமான வாய்ப்புகளும் இருக்குது. கள்ளக்குறிச்சி மலையரசன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சூழல் வந்து இருக்குது. கள்ளக்குறிச்சியில் யார் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெற்றால் நன்றாக இருக்கும்? யாருக்கு அங்கே வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுக்கப்புறமாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக வரக்கூடியவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், 21 பேர் வேட்பாளர்களாக நிற்கிறாங்க. இந்த 21 பேரில் யாரோ ஒருவருக்கு உங்களுடைய வாக்கை செலுத்துங்க. நோட்டாவுக்கு போடுவதாலேயோ அல்லது தேர்தலை புறக்கணிப்பதாலேயோ எந்த மாற்றமும் நிகழாது. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுவது நம்மளுடைய உரிமை. நன்றி, வணக்கம்.